இத்தனை நாளா மனுஷனை இப்படி குனிஞ்சு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, சொல்லுப்பா அப்படின்ட்டு. இன்னைக்கு அந்த மனுஷனை எல்லாரும் நிமிர்ந்து பார்க்கிறபடி ஆக்கிட்டாங்க. கிங் காங் அண்ணன் அவருக்கு கல்யாணம் நடந்ததே எல்லாரும் ஆச்சரியமா பார்த்தாங்க. கல்யாணம் நடந்தது மட்டும் இல்லாம அவருக்கு குழந்தை பிறந்தது அதை விட ஆச்சரியமா பார்த்தாங்க. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு அந்த குழந்தைக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கறத பொழந்த வாயை திரும்ப மூட முடியாம உட்கார்ந்து இருக்கிறாங்க பல பேர். ஆனா சாதாரணமா இருக்காங்க நம்மள மாதிரி ஆட்கள். உண்மையிலே அவர் பொண்ணுக்கு அவர் கல்யாணம் பண்ணி வச்சதை ஏதோ நம்ம ஃபேமிலியில யாருக்கோ ஒரு கல்யாணம் நடந்த மாதிரி அப்படி ஒரு மனசு சந்தோஷம் சார். உண்மையிலேயே அந்த மனுஷன் கல்யாணம் பயங்கரமா வைரல் ஆச்சு. இதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு இன்னொருத்தர் இந்த மாதிரி இருந்தாப்புல, நெப்போலியன் ஐயா. அவர் பையனுக்கு கல்யாணம் பண்ணி பார்த்தது பயங்கரமா பேசினாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம், ஏன் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் 3 மாசம், அதுக்கப்புறமும் பயங்கரமா பேசினாங்க. இப்பதான் அவங்கள கொஞ்சம் ஃப்ரீயா விட்டு வச்சிருக்காங்கன்னு வைங்களேன், அவங்க லைஃபுக்குள்ள போகாம. ஆனா நெப்போலியன் ஐயாவை பத்தி எல்லாம் பெரிய தொழிலதிபர், இண்டஸ்ட்ரியில ரொம்ப பயங்கர ஃபேம்ல இருந்தவர், அரசியல் இருந்தவர். ஆனா கிங்காங்கன்னு ஞாபகமே இருக்காது யாருக்கும், யாருக்கும் ஞாபகம் இருக்காது. எனக்கு தெரிஞ்சு கடைசியா அவரை பார்த்தது சரியா ஞாபகம் வந்தா அன்னியன் படத்துல அந்த மேலேருந்து ரோப் கட்டி இறக்குவாரு. என்னடா பார்வை எங்கே சார், லுக்கு இங்க இருக்கு, ஆனா ஃபேஸ் அந்த பக்கம் இருக்கு. அவனு அதுதான் எனக்கு தெரிஞ்சு நான் கடைசியா அவரை ஸ்கிரீன்ல பார்த்த ஞாபகம். அதுக்கப்புறம் பெருசா எங்கேயும் பார்க்கல. இந்த நீ எல்லாம் டிரைவரா பையன் அதுல அவர் வந்திருப்பாரு தெரியல, இதெல்லாம் இருக்கு, இப்படி இருக்கு. ஆனா அந்த மனுஷன் கல்யாணம், எல்லாரும் கல்யாணத்தை பயங்கர பிரம்மாண்டமா பண்ணுவாங்க. அந்த மனுஷன் கல்யாணம் பண்ண போறதையும் பயங்கர பிரம்மாண்டமா பண்ணாப்புல பொண்ணுக்கு, வேற லெவல். அதுல வந்தவங்க போனவங்க அதை பத்திலாம் இல்லை, ஒரு சின்ன விஷயம். அது அந்த பத்திரிக்கை கொடுக்க போனது உண்மையிலே அவரு முதல்ல பெரிய தெரிஞ்சவங்களுக்கு, கூட இருந்தவங்களுக்கு, இண்டஸ்ட்ரியில பெரிய ஆட்களுக்கு அவங்களுக்கு தான் பத்திரிக்கை கொடுக்கணும்னு போயிருக்காரு. அவருக்கே தெரியாம அவரை இழுத்து கொண்டு போயிட்டு அது எங்கேயோ கொண்டு போய் கிட்டத்தட்ட 1.5 மாசமா பத்திரிக்கை மட்டுமே ஒத்த ஆளா கொடுத்துட்டு இருந்திருக்காப்புல. தேடி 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 போயிட்டு எல்லாத்தையும் எல்லாரும் இந்த பத்திரிக்கை கொடுக்குறப்ப என்ன நினைச்சாங்கன்னா, இவர் பணத்துக்காக பத்திரிகை கொடுக்குற, ஏன்னா போனா ஏதாச்சும் உதவி பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி. அவர் போயிட்டு யாருக்கிட்டையும் பத்திரிகையை கொடுத்துட்டு ஏதாச்சும் பண்ணுங்கன்னு கேட்டு நிற்கவே இல்லையா, கட்டையாதான். ஆனா கொடுத்தா வேண்டாம்னு சொல்ற அளவுக்கும் அவர் பெரிய ஜமீன்தார்லாம் கிடையாது. கொடுத்தா அதான் பாசத்துல கொடுத்தா வாங்கிக்குவார். ஆனா போயிட்டு என் பொண்ணு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யாருக்கிட்டையும் கையேந்தி நின்று காசு கேட்கல. அதை முதல்ல தெளிவா தெரிஞ்சுக்க. அவரு இன்னும் நல்லா தெரிஞ்சுங்க, இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணது மட்டும்தானே நமக்கு தெரியும்.
ஆனா அவர் கூட பிறந்த பொறப்புக்கு ஒரு 3 பேருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காப்லையா தங்கச்சிகளுக்கு. இவர் சம்பாரிச்சு இவர் காசுல அந்த தங்கச்சிகளை கல்யாணம் பண்ணி சம்பாரிச்சு அதே காசுல அவரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டார். சார், இதெல்லாம் தான் நமக்கு லெசன்ஸு. அவர் போய் பத்திரிக்கை கொடுத்தது மட்டும் பயங்கரமா பேசுறாங்க, அது கிடையாது. அவருக்கு சொந்தமா ஒரு வீடு இருக்கு. அவர் கூட சமகாலத்துல நடிச்சவங்க, அதே அவரை மாதிரியே இருந்தவங்க யாரு இன்னைக்கு அடையாளம் தெரியாத அளவுக்கு போயிட்டாங்க. இப்பதான் சொல்றாங்க, இவர் குள்ளமணி, அப்புறம் இன்னும் 2-3 பேர் இருப்பாங்க, தவக்கலையெல்லாம் பயங்கர ஃபேமஸ் அப்பயே. ஆனா இருந்தாலும் இவர் மட்டும்தான் நின்று ஸ்டெடியா. அதுக்கு காரணம் அவர்கிட்ட இருந்த ஒரு வெறி. கல்யாணம் பண்ணியிருக்கோம், கல்யாணம் பண்றதே பெரிய விஷயம்ப்பா, யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்ததுக்கு காப்பாற்றணும், இஷ்டத்துக்கு இல்லை, வருஷம் முழுக்க வேலை பார்த்துருக்காரு. அவர் சினிமாவை நம்பி மட்டும் கிடையாது, சினிமான்றது அவருக்கு கிடைச்சா வருது போனா போகுது, வந்தா வருது போனா போகுது. அது இல்லாமல் 365 நாளும் மனுஷன் பிஸியாகவே இருந்திருக்காரு. நம்ம ஊர் பக்கம் திருவிழா திருவிழாலாம் நடக்கிறப்ப அதுக்கு செலிப்ரிட்டிஸ் கூட்டிட்டு வருவாங்கல்ல, அந்த செலிப்ரிட்டியில் இவர் ஒருத்தர். அப்படியெல்லாம் சம்பாதிச்ச பணம் தான். எந்த வகையிலையும் தம்மு தண்ணி போதை கீதை ஆடம்பரம் அத்தியாவசியத்துக்கு நிறைய பண்ணியிருக்காப்புல. இதுலையுமே அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் கல்யாணம் பிரம்மாண்டமாக பண்ணுறாங்கன்ற அதை மாப்பிள்ளோட சைடு பண்ணாங்களா, ஆனால் இந்த கல்யாணத்துக்கு என்னைய பெருசாக கஷ்டப்பட விடாமல் என்னைய வந்து காப்பாத்துனது எங்கள் அம்மா, அவங்க அம்மா. இந்த பொண்ணுக்கு என்னென்ன தேவையோ அது அத்தனையும் செஞ்சு கொடுத்துட்டு போயிருக்காங்க. நான் பெருசாக எதுவுமே பண்ணலைங்க. அவர் சொல்லிட்டாரு, எங்கள் அம்மாவிட்ட கொடுத்துருக்கேன், எங்கள் அம்மா எல்லாமே என் பொண்ணுக்கு பண்ணி வச்சு போயிடுச்சு. அந்த அம்மா இப்போ இல்லை. அவங்க அம்மாவுக்கான ஒரே ஒரு ஆசை இருக்கணும், பேத்தி கல்யாணத்தை பார்க்கணுன்றது அந்த அம்மாவுடைய ஆசை. பாவம் அவங்களுக்கு அது கொடுத்து வைக்கல. ஒட்டுமொத்த ஃபேமிலியும் அவங்கள மிஸ் பண்ணிருக்கு. இது இல்லாமல் பத்திரிக்கை கொடுத்தவங்களாம் வர எவ்வளோ தூரம் தேடி தேடி போய் கொடுத்தாரு. எவ்வளோ பத்திரிக்கை கொடுத்தாலும் வர்ற எல்லா பத்திரிகைக்கும் நம்மளால போக முடியுமா? யோசிச்சு பாருங்க. இல்லை, இது முடியுமா? அதை முடிஞ்சவங்க வந்திருக்காங்க, முடியாதவங்க வாழ்த்து சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதான். முடியாதவங்க வாழ்த்து சொல்லியிருக்காங்க, அதுதான் அவங்களால பண்ண முடியும். ஆனால் அந்த மனுஷன் அந்த ஒரு சந்தோஷம், அந்த ஒரு பூரிப்பு சார், அவர் ஒசரத்துக்கு, ஒசரம் இந்த சென்ஸ் கஷ்டம் உண்மைதான். அவரோட நிலைமைக்கு இப்படி இந்த கல்யாணத்தை பேச வச்சுட்டாரு, ஞாபகப்படுத்தியிருக்காரு நமக்கு மறுபடியும். நினைச்சு பாருங்களேன். அதுக்கப்புறம் தான் அவரே சரியாயிட்டு வைரல் ஆக்கிடுவான். இவ்வளவு தூரம் போயிடுச்சு, ஒவ்வொருத்தரையும் தேடி பிடிச்சி அவங்க ஒத்துக்கணும். ஏன்னா இங்க மட்டும் இல்லை, கர்நாடகா வரைக்கும் போயிருக்காப்புல. எங்கெங்கிருந்தும் தேடி பிடிச்சி எல்லா இடத்துலையும் ஆளுகளை பத்திரிகையை கொடுத்து எல்லாரும் அவரை வந்து ட்ரீட் பண்ணியிருக்காங்க பாருங்க சார். அதுதான், அதுவே உண்மை சார், அதுவே பெருசு. அவங்கள இல்லை முடியாதுங்க கொஞ்சம் பிஸியா இருக்கான்னா என்ன பண்ணிட முடியும், வெளியில சொல்லுவாரா என்ன?
நான் இவர் பார்க்க போனேன், இவர் என்னை பார்க்க மாட்டேன்றார், பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. பட் எல்லாரும் அவரை வந்து ஒரு சந்தோஷம், அட்லீஸ்ட் இதில் அவரை சந்தோஷப்படுத்துவோமே அப்படின்ற ஒரு நினைப்பு. கண்டிப்பா ஏதாச்சும் ஒரு தருணத்துல எல்லாரும் வந்து வாழ்த்துவாங்கன்னு வாங்கல. இவங்க வாழ்த்தி அவங்க வாழணுன்றது இல்லை. ஏற்கனவே ஒட்டுமொத்த தமிழ்நாடுமே பயங்கரமா வாழ்த்துச்சு. முக்கியமா ஒருத்தரோட வாழ்த்து, பயில்வான் அண்ணன். அவர் வாயிலேருந்து எந்த விதமான ஒரு ரெட் வேர்ட்ஸும் வராம பணிவா சப்போர்ட் பண்ணி முழுக்க முழுக்க ஆதரவா பேசின ஒரே ஒரு ஆள் எனக்கு தெரிஞ்சு கிங்காங் அண்ணனா தான் இருக்கணும். பயில்வாங்கிட்டயே நல்ல பேர் எடுத்துட்டாருன்னா அதுக்கப்புறம் இது அவரை பற்றி சொல்றதுக்கு வேற என்ன இருக்கு? ஏன்னா அந்த அளவுக்கு அந்த மனுஷன் இருந்திருக்காப்புல. செம்ம ஜாலி டைப்பு, பயங்கர குசி. இப்படியும் இருக்காங்க. பொண்ணு நல்லா வாழணும் தான் எல்லாரும் பெத்த பிள்ளைக்கு கல்யாணம் பண்றாங்க இல்லைங்களா? அத்தனை பேரும் இதே சந்தோஷத்தோட தான் கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த சந்தோஷம் கடைசி வரைக்கும் எல்லா பெற்றவங்களுக்கும் இருக்கணும். அதை காப்பாற்றிக்க, உண்மையில அந்த சந்தோஷத்தை அப்படியே மெயின்டைன் பண்ணி வச்சுக்க வேண்டியது நம்பி கட்டி கொடுக்குறாங்கல்ல மாப்பிள்ளை, அந்த மாப்பிள்ளையும் அந்த மாப்பிள்ளை குடும்பத்தாரும். அதே நேரத்தில் அந்த பொண்ணு சைடில், மாப்பிள்ளை சைட்லேருந்து எதிர்பார்ப்பாங்கல்ல பொண்ணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்றது தான். அவ்வளோ கஷ்டம் சார் கல்யாணம் பண்ணுறது. பார்த்துங்க, கல்யாண தன்னையோடு அந்த சந்தோஷம் முடிஞ்சிடக்கூடாது, கடைசி வரை இருக்கணும். பார்த்துங்க.